இசையமைப்பாளர் தேவா 90களில் ரொம்பவே பிஸியான இசையமைப்பாளராக இருந்தவர். தன்னுடைய இசையால மட்டுமில்லாம குரலாலேயோ ரசிகர்களை கட்டி போட்டவர். கானா பாடல்கள் தான் இவருடைய ஸ்பெஷல். விஜய், அஜித், ரஜினிகாந்த் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடைய படங்களுக்கு இசையமைச்சு ஹிட்டும் கொடுத்திருக்காரு. கானா பாடல்கள் மட்டும் இல்லாம மெலடி பாடல்கள்லயும் இவருடைய தனித்தன்மை ரொம்பவே சிறப்பா வெளிப்பட்டிருந்தது. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகள்ல 400க்கும் மேற்பட்ட படங்கள்ல இசையமைச்சிருக்காரு தேவா. இப்பவும் தன்னுடைய குரலால அடுத்தடுத்த இசையமைப்பாளர்களுடைய இசையில பாடியும் வந்துகிட்டு இருக்காரு. மாட்டுக்கார மன்னாரு படம் மூலமா கடந்த 1986ஆம் ஆண்டுல தமிழ்ல இசையமைப்பாளரா அறிமுகமானவர் தான் தேவா. இந்த படத்தை தொடர்ந்து தேவா பல ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. 400க்கும் அதிகமான படங்களை இசையமைச்சிருக்காரு. இசையமைப்பாளரா மட்டும் இல்லாம தன்னுடைய சொந்த குரல்ல அடுத்தடுத்த பல ஹிட் பாடல்களையும் பாடியிருக்காரு. குறிப்பா தன்னுடைய இசையில ஏராளமான கானா பாடல்களை இவர் பாடியிருக்காரு. கானா பாடல்கள்னா தேவாதான்னு இப்போ வரைக்கும் ஞாபகத்துக்கு வராரு. அந்த வகையில விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, சலோமியா, ஜித்து ஜில்லாடின்னு பல பாடல்களை இவருடைய வாய்ஸ்ல ரசிகர்கள் கவர்ந்திருக்கு. தற்போதும் மற்ற இசையமைப்பாளர்களுடைய இசையில பல பாடல்களை பாடிக்கிட்டு தான் வராரு. தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட அடுத்தடுத்த மொழி படங்கள்லையும் இசையமைச்சிருக்காரு தேவா. தமிழ் சினிமாவினுடைய முன்னணி நடிகர்களான விஜய், அஜித், ரஜினிகாந்த் உள்ளிட்ட நடிகர்களுக்கு இவர் ஏராளமான பாடல்களை கொடுத்திருக்காரு. சினிமாவில் என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான பக்தி பாடல்களுக்கும் இசையமைச்சிருக்காரு. வாலி மற்றும் முகவரி படங்கள்ல இசையமைச்சதுக்காக இவருக்கு பிலிம்பேர் விருதுகளும் வழங்கப்பட்டிருக்கு. கானா பாடல்கள் மட்டும் இல்லாம மெலடி பாடல்களும் இவருக்கு கை வந்த கலையா இருந்திருக்கு. ரஜினியினுடைய அண்ணாமலை, பாட்ஷா, அருணாச்சலம் உள்ளிட்ட படங்களுக்கு இவர் தான் இசையமைச்சிருக்காரு. குறிப்பா பாட்ஷா படம் தேவா இசையில ரொம்ப பெரிய அளவுல கவனத்தை பெற்றிருந்தது. இந்த படத்தினுடைய பின்னணி இசையும் சிறப்பா அமைஞ்சிருந்தது. இந்த நிலையில தற்போது இவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி ஒண்ணுல தன்னுடைய பாடல்களுக்கு தான் காப்பி ரைட்ஸ் கேட்க மாட்டேன்னு தெரிவிச்சிருக்காரு. காப்பி ரைட்ஸ் மூலமா தனக்கு பணம் கிடைக்கும்னா புகழ் கிடைக்காதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. தன்னுடைய பாடல்களை தற்போது வரைக்கும் சமீபத்திய படங்கள்ல பயன்படுத்துறதாவும் இதன் மூலமா தான் அடுத்தடுத்த ரசிகர்கள் கிட்ட இணைந்திருக்கிறதாவும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. 2K kids வரைக்கும் தன்னை பெரிதாக்கவும் பணத்தை விட தனக்கு இது ரொம்பவே முக்கியம்னு தேவா மேலும் சொல்லியிருக்காரு. இளம் தலைமுறை வரைக்கும் தன்னுடைய பாடல்கள் ரசிக்கிறது எவ்வளவு கோடி கொடுத்தாலும் கிடைக்காதுன்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த விவகாரத்துல இளையராஜா அடுத்தடுத்த சர்ச்சைகளுக்கு உள்ளாகி வரக்கூடிய நிலையில தேவாவினுடைய இந்த பதில் கவனத்தை ஈர்த்திருக்கு.